முக்கால்வாசி வந்து ரொம்ப ரொம்ப தன்மையா இருப்பேன். ஒருத்தவங்க என்ன சொன்னாங்கன்னா அதை கரெக்டாக உள்வாங்கி வச்சுப்பேன் நான். எனக்கு ஒரு விஷயம் தெரியும் அப்படின்னாலும் அந்த விஷயத்தை பத்தி நீங்க வந்து என்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அதை நான் வாங்கி உள்ளுக்குள்ள வச்சுப்பேன். எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி நான் போராட மாட்டேன் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் வந்து கோபம்னு வந்துச்சுன்னா உடனே கோவப்பட்டுருவேன். அவங்க வந்து என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற நான் நினைக்க மாட்டேன். நீங்க எனக்கு எவ்வளோ எவ்வளோ நல்லா ரொம்ப நெருங்கி பழகியிருந்தாலும் ஒன்று பண்ணுனா உடனே நான் பேசிடுவேன், மூஞ்சில அடிச்ச மாதிரி பேசிடுவேன். ரொம்ப கோபமான பிள்ளை நானு. ஏன் பாலானே? முக்கால்வாசி நல்ல பிள்ளை, கால்வாசி கொஞ்சம் கோபமான பிள்ளை. என் வீட்டுக்காரர் என்ன என்ன தெரியுமா சொல்லுவாங்க என்னைய? நல்ல பாம்புன்னு சொல்லுவாங்க என்னைய. நீ ஒரு நல்ல பாம்பு பிள்ளை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து ஒரு நல்ல பாம்பு மாதிரி நான். அது ஏன் சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியாது, நீங்களே சொல்லுங்க என்ன. ஆமா, வயசு வர வர சரியாகுமா? வர வர சரியாகுமா? ஆகாது. தளவாய் ஹாய் தளவாய், வாருங்கள் வணக்கம். ரூபன் ஹாய் அக்கா, வாங்க வணக்கம். ரூபன் தங்கம் ஹாய் சாமி. வேற யாரு? சிவா தான் உங்க அப்பன். ஏல சிவாமா நீ தானே? உன்னால மட்டும்தான் இந்த மாதிரி ஐடியெல்லாம் சத்தியமா வந்துட்டு எடுக்க முடியும். Super super Siva தங்கம். 14வது ஐடி நான் தான். அச்சோ 14 ஐடி வச்சிருக்கியா சிவாமா? எனக்கு 2 பொண்ணு பாருங்க. நீங்க எதிர்பார்த்த பொண்ணு மாதிரி இருக்கணும், நான் எதிர்பார்த்த புள்ள மாதிரியா? கண்டிப்பா சிவா அக்கா உனக்கு பார்த்து தரேன் நீ தங்கம். மாரியப்பன் ஹாய் சிஸ்டர், வாங்க வணக்கம். மாரி ஹாய், நல்லா இருக்கீங்களா? தங்கம் அழகு கேரக்டர் எல்லாமே உங்களை மாதிரி பர்ஃபெக்டா இருக்க பொண்ணு தான் எனக்கு வேணும். குட் கேர்ள். அச்சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் நீங்க சொன்னது. மாரியப்பன் சகோ வணக்கம். கேஸ்மா சொல்லியிருக்காங்க. அவர் பேர் என்னது? பரத்துக்கு வந்து கண்டிப்பா என்னை விட அன்பான அழகான சூப்பரான பொண்ணு பரத்துக்கு வந்து கிடைப்பாங்க. பிரகாஷ் ஓம் பிரகாஷ் ஹாய் பிரகாஷ், வாருங்கள் ஓம் பிரகாஷ் வணக்கம். சிவா சகோ வணக்கம். கேர்சிமா சொல்லியிருக்காங்க. செல்வா ஹாய்மா, வாங்க செல்வா வணக்கம். நேற்று கூட என்னுடைய பேர் கேட்டவங்க பாட்டி சிலுக்குடா அப்படின்னு ஐடியில வந்து கமெண்ட் பண்ண சிவா. ஆனா நிஜமாலுமே நிஜமா அந்த இல்லை, நிறைய யோசிக்கணும் தெரியுமா அந்த மாதிரி கமெண்ட், இந்த மாதிரி ஹெட்லைன் வச்சு இந்த ஐடி நேம் வைக்கிறதெல்லாம் நிஜமா வெரி கிரேட் சிவா அப்படின்னு. பாம்பு வகை சிஎஸ்என்னா பாம்பு வகைகளில் நல்ல பாம்பு மட்டுமே அழகா இருக்கும். சிஎஸ் அண்ணா, சிஎஸ் அண்ணா ஓ பிரகாஷ் சுகம் வணக்கம். கேர்ஸ்மா சொல்லியிருக்காங்க. அந்த ஐடியா நயன்தாரா பார்த்தால் என்னவாகும் யோசிக்கவும். அதனாலதான் நான் படிக்கல முருகன் அண்ணா. தங்கத்தை அப்படியே நகை செய்ய முடியாது, தங்கத்தை அப்படியே நகை செய்ய முடியாது. முக்கால்வாசி தங்கம் கால்வாசி செம்பு கலந்தாதான் அழகான நகையாகும். உன்னை போல். அச்சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம் பாலாண்ணா. என்னை வந்து பாலாண்ணா வந்து என்னை நேரில் பார்த்துருக்கு. ஒரு 3 தடவை பார்த்துருப்போமான, 2 தடவை அவார்ட் ஃபங்க்ஷன் போனோம். அதுக்கப்புறம் ஒரு தடவை பார்த்துருக்கோம். என்ன 3 தடவை பாலானே பார்த்துருக்காங்க.
ஓகே, சொல்லுங்க. கேஆர்சி ப்ரோ சொல்லியிருக்காங்க. Harini விசஸ் கண்டிப்பா நடக்கும். கண்டிப்பா பரத்துமா, கண்டிப்பா நடக்கும். உங்களோட கல்யாணத்துக்கு என்ன கூப்பிடுங்க, சரியா? கண்டிப்பா வரேன். ஆனா ஞாயிற்றுக்கிழமை வைங்க. சரியா? நீங்களே சொல்லுங்க சிவா. சிவா சகோ, எந்த ஊர் நீங்களே? எந்த ஊர் நீங்களே அப்படி கேட்டிருக்காங்க கேஆர்சிமா. Good bye, super sister. மிக்க சந்தோஷம் மாரி சகோதரி. நயன்தாரா பார்த்தா அவர்களும் யோசிச்சு பார்ப்பாங்க. சிவா. முருகா, அந்த ஐடியை நயன்தாரா பார்த்தா அந்த புருஷன் எவ்வளவு சொத்து இருக்குன்னு பார்ப்பான். வாலாண்ணா, நான் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் பக்கம் ப்ரோ ப்ரோ கேஆர்சி அப்படின்னு சிவாமா சொல்லியிருக்காங்க. நயன்தாரா சகோ, இப்படியெல்லாம் ஐடி வைக்காதீர்கள், அப்புறம் நான் அஞ்சாவது என்று வைக்க வேண்டியிருக்கும். அச்சோச்சோ சிஎஸ் அண்ணா. Okay, good night. Cute good. மிக்க சந்தோஷம் பரத்மா. Cute good night. CS அண்ணா, ஓ சிவா, சிஎஸ் அண்ணா நல்லா காமெடி பேசுவாங்க சிவாமா. நீ சிஎஸ் அண்ணன் பேசி வரேன், விட்டு கொடுக்காம பேசுவாங்க. சரண்யாவை கார்த்தி தொலைபேசியில் அழைத்தால் நீ பேசினாயா இல்லையா அம்மா, அவர் அழைக்கவில்லை என்றால் சரண்யா. பாவம் கார்த்திக் என்ன வேலையோ தெரியவில்லை என்றார் அம்மா. சரி சரண்யா, முதலில் சாப்பிடுவா. சூப்பர் சூப்பர். இது மாதிரி ஒரு ஹவுஸ் ஓனர் கிடைக்கணும், சூப்பராக இருக்கும். எனக்கு வந்து முத்து வந்து என் பக்கத்தில் இருந்தாலும் எனக்கு தொந்தரவே இருக்காது. எனக்கு எல்லாமே பண்ணி கொடுத்துருவா. நல்ல பாம்பு அழகா இருக்கும், கொத்துனா உயிர் போயிடும்.